Seetharaman serial October thirty one நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. சீதா சேது கிட்ட, மாமா நீங்கள் எங்களுக்கு ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்ல, என்ன உதவி அப்படின்னு சேது கேட்க, ஏன் மாமா நான் பொய் சொல்வேன்னு நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு சீதா கேட்கவும், அதை நீயே சொன்னாலும் நான் நம்ப மாட்டேங்கிறாங்க சேது. மாமா பசங்க பியர் குடித்தது உண்மைதான், செக்யூரிட்டி அண்ணன் கார்ல இருந்து பியர் பாட்டில் எடுத்ததும் உண்மை. அவங்கள இப்படியே விட்டுட்டா அவங்க எதிர்காலத்தை பாதிக்கும். அதனால் எப்படியாவது நீங்கள் தான் இந்த விஷயத்தில் உதவி பண்ணணும் அப்படின்னு சீதா சொல்லவும், என்ன உதவி நான் பண்ணணுங்கிறாங்க சேது. எல்லாரையும் நீங்கள் தான் அம்மன் கோவிலுக்கு வர வைக்கணும், இதெல்லாம் உங்களோட பிளான் தானா அப்படின்னு கேட்கவும், ஆமாம் மாமா ஆல்ரெடி பாதி கதை முடிஞ்சிருச்சு, இப்போ நடக்க போகிறது கிளைமேக்ஸ் தான் அப்படின்னு சீதா சொல்ல, கண்டிப்பாக நான் பண்ணுறேம்மா, இந்த குடும்பத்துக்காக நீ எவ்வளோ கஷ்டப்படுற அப்படின்னு சேது சொல்லவும், என்ன மாமா நானும் இந்த குடும்பம் தானேங்கிறாங்க சீதா. நீ இந்த குடும்பத்தோட தேவதமா அப்படின்னு சேது சொல்லிட்டு இருக்க, அப்பா உங்களால் முடியும் இல்லைங்கிறாங்க ராம். கண்டிப்பாக முடியும், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேன் கிட்டே பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சேது சொல்ல, சரி சீதா எப்படி எல்லாரையும் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, அப்பா என்ன பண்ணுவார் அப்படின்னு ராம் கேட்க, அது மாமாவோட பிரச்சனை அவர் பார்த்துப்பாருங்கிறாங்க சீதா. அதுக்கப்புறம் மாமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சீதா சொல்ல, என்னமாங்கிறாங்க சேது. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த தட்டில் இருக்கிற எல்லா நட்ஸையும் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்ல சேது பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அப்பா உங்களை இவ்வளோ சந்தோஷமாக பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு ராம் சொல்ல, சேது அப்படியே சீதாவையே பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் சீதா ராம் ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பி மாடிக்கு போகலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் விளையாண்டுக்கிட்டே போகிறத பார்த்துட்டு சேது பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் செக்யூரிட்டி கிட்ட சொல்லி அஞ்சலி, பிரியா, சத்யா மூணு பேரும் கோயிலுக்கு வந்துடுறாங்க. சாமியார் எங்கே இருப்பார் அப்படின்னு சொல்லி கேட்க, சாமியார் பின்னாடி தான் இருப்பார் அப்படின்னு செக்யூரிட்டி சொல்ல, சரி அந்த தாயத்தை வாங்கி கழுத்தில் கட்டிக்கலாமா அப்படின்னு கேட்க, நீங்கள் தாயத்தை வாங்கி கழுத்தில் கட்டுங்க, கையில் கட்டுங்க, எங்கே வேணாலும் கட்டிக்கோங்க, வாங்க முதல்ல சாமியாரை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச்மேன் இவங்க மூணு பேர்த்தையும் கூட்டிகிட்டு சாமியார்கிட்ட போகிறாங்க. அங்கே சாமியாராக உட்காந்துருக்கிறவர் நம்ம துரை ஃபுல் மேக்கப் போட்டு கெட்டப் எல்லாம் சேஞ்ச் பண்ணி அப்படியே உட்காந்துட்ருக்காரு. ஏ காவல்காரா, இந்த பொண்ணுங்க நிறைய தப்பு பண்ணியிருக்குங்க, இவங்கள முதல்ல இங்கேருந்து கூட்டிகிட்டு போ, இவங்களுக்கு என்னால் உதவி பண்ண முடியாதுங்கிறாங்க துரை. அதை கேட்டதுமே எங்களை மன்னிச்சிருங்க, எங்களுக்கு எப்படியாவது நீங்கள் தான் உதவி பண்ணணும், நாங்கெல்லாம் சின்ன பொண்ணுங்க தானே அப்படின்னு சொல்ல, சரி முதல்ல முட்டி போட சொல்லுங்கிறாங்க. சரின்னு மூணு பேரும் முட்டி போடுறாங்க. சீதா கிட்ட இருந்து அடுத்த இன்ஃபர்மேஷன் வர்ற வரைக்கும் நம்ம இவங்களை இப்படியே மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு துரை யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சேது மகாவை கூப்பிடுறாங்க. என்னன்னு சொல்லி மகா, அர்ச்சனா, சுபாஷ் மூணு பேரும் வராங்க. கூடவே சீதாராம் ரெண்டு பேரும் வராங்க. எதுக்கு கூப்பிட்டீங்க சேது அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை அம்மன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்ல, எதுக்காக அம்மன் கோயிலுக்கு போகணும், அதுவும் இப்போவும் நீங்கள் அதெல்லாம் நம்புற ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை நேற்று நைட்டு அம்மன் என் கனவுல வந்து என்ன என்ன மறந்துட்டியான்னு கேட்குது, அதனால இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சேது சொல்லவும், அர்ச்சனா வேணும்னே திரும்பவும் கிண்டல் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. உடனே சேது, சரி நீங்கள்லாம் யாரும் வரலைன்னா பரவாயில்ல, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும், என்ன செய்தோ அதுக்குள்ளே கோச்சுக்கிட்டீங்க, நாங்கள் எப்போ வரலன்னு சொன்னோம், நாங்களும் வரோங்கிறாங்க மகா. அப்புறம் எதுக்காக அர்ச்சனா இப்படி பேசிட்டு இருக்கா அப்படின்னு சேது சொல்லவும், சரி நான் இனி எதுவும் பேசலைங்கிறாங்க அர்ச்சனா. அண்ணன் எப்பவுமே இப்படியெல்லாம் பேச மாட்டாருன்னா அவருக்கு பெருசாக அதுல எல்லாம் எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ஆனால் இப்போ எப்படி சொல்கிறாருன்னா ஏதோ அதில் ரீசன் இருக்கும். வாங்க எல்லாருக்கும் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சுபா சொல்ல, ஆமாம் ஆமாம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சீதாராம் ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்க. ராம் உடனே துரைக்கு கால் பண்ணி நாங்கள் கிளம்பி வந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லவும், சரி நம்ம வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியது தான் அப்படின்னு யோசிச்சுட்டு உடனே காவல்காரா நீ வெளியே போக வேண்டிய நேரம் வந்துருச்சு, வெளியே போங்கிறாங்க. சரின்னு வாட்ச்மேனும் சரி வெளியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது செக்யூரிட்டி போகாதீங்க, எங்களை விட்டுட்டு போகாதீங்கங்கிறாங்க மூணு பேரும். செக்யூரிட்டியும் அங்கேருந்து கிளம்பி போய் உள்ள சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக மகா இவரை பார்த்துறாங்க. இது நம்ம செக்யூரிட்டி மாதிரியே இருக்குல்ல அப்படின்னு சொல்லவும் உடனே சுபாஷ் வந்து செக்யூரிட்டியை கூப்பிடுறாங்க. என்ன இங்கே நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம்மா நான் இங்கே சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன், ஆனால் பாப்பாங்கெல்லாம் உள்ளே இருக்காங்க, அவங்க சாமியார்கிட்ட தாயத்து வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லவும், என்ன தாயத்து என்ன ஒன்றும் புரியலங்கிற மாதிரி மகா சொல்லவும், அம்மா என்ன சொல்றீங்க, நம்ம பசங்க மூணு பேரும் சாமியார்கிட்ட பயமா இருக்குன்னு சொல்லி தாயத்து வாங்கிட்டு இருக்காங்க, உங்ககிட்ட சொல்லிட்டு தான் வந்திருப்பாங்கன்னு நான் நினைச்சேன், உங்ககிட்ட சொல்லலையா அப்படின்னு செக்யூரிட்டி கேட்க, சரி முதல்ல போய் வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமா சேர்ந்து போய் பார்க்குறாங்க. அப்போ கரெக்டாக சாமியார் கெட்டப்பில் இருக்கிற துரை, நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நாங்கள் மூணு பேரும் பர்த்டே பார்ட்டியில் பியர் குடித்தோம், அப்படியே வீட்டுக்கும் வந்துட்டோம், செக்யூரிட்டி தான் எங்கள் வண்டியிலேருந்து பியர் பாட்டிலெல்லாம் எடுத்துகிட்டு வந்தார். அப்போது ராமண்ணனும் அந்த தையல்காரியும் பார்த்துட்டாங்க. செக்யூரிட்டி பியர் பாட்டில் எடுத்துகிட்டு வந்ததை பார்த்துட்டாங்க. நாங்கள் பியர் குடித்த விஷயம் ராமண்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையில் எங்களை தனியாக கூப்பிட்டு, இனிமேல் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நான் சித்திக்கிட்ட சொல்லிடுவேன், இனிமேல் பியர் குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு ராமனை எங்ககிட்ட சத்தியம் வாங்கிட்டாங்க சத்தியம் வாங்கிட்டாங்க. முன்னாடி நாள் நைட்டே ராமண்ண சித்திக்கிட்ட சொல்லலான்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் தையல்காரி தான் வேணான்னு சொல்லி தடுத்துட்டாங்க. இந்த விஷயம் இவங்க மூலமாக சித்திக்கு தெரியறதுக்கு முன்னாடி நம்மளே இது சித்திக்கிட்ட வேற விதமாக ஓப்பன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி செக்யூரிட்டியை தனியாக கூப்பிட்டு இந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு விஷ பாட்டில் காட்டி செல்வி மூலியமாக இதை சாப்பாட்டில் கலக்க வச்சு உனக்கு கொடுத்துருவோம், நீ செத்து போயிடுவ, செல்வி ஜெயிலுக்கு போயிடுவா அப்படின்னு மிரட்டவும் செக்யூரிட்டியை பயந்து போய் நாங்கள் சொன்ன பிளான் படி நடந்துக்கிட்டாரு. சித்தியும் அதே மாதிரி நம்பிட்டாங்க. பழியெல்லாம் தூக்கி தையல்காரி மேலே போட்டோம். தையல்காரியும் எங்ககிட்ட மன்னிப்பு கேட்டா அப்படின்னு மூணு பேரும் மாற்றி மாற்றி கதை கதையாக சொல்ல, சரி வேற இன்னும் என்னெல்லாம் தப்பு பண்ணியிருக்கீங்க சொல்லுங்க அப்படின்னு சாமியார் வேஷத்தில் இருக்கிற துரை கேட்கவும், நாங்கள் சரியான ஃப்ராடு, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாரத்தில் ஒரு வாட்டி பியர் குடிப்பாங்க, ஆனால் நாங்கள் இந்த மாதிரி பார்ட்டினா மட்டும்தான் பியர் குடிப்போம், இதெல்லாம் ஒரு தப்பா அப்படின்னு கேட்டுட்ருக்க, இதையெல்லாம் கேட்டு அர்ச்சனா, மகா, சுபாஷ், சேதுன்னு எல்லாரும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் தரோம், எங்களுக்கு தாயத்தை மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்க, சரி பணமா?
அதை எப்படி நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் எங்களுக்கு ஈஸியான விஷயம், நாங்கள் எப்படியாவது திருடிடுவோம். எங்கள் சித்தி பார்க்க தான் டெரராக இருப்பாங்க, ஆனால் நாங்கள் சொன்னால் எதை வேணும்னாலும் நம்புவாங்க, அதனால் பணத்தை பற்றி எதுவும் பெருசாக கவலை இல்லை அப்படின்னு மூணு பேரும் சொல்லவும் துரை அப்படியே தாடி தலையில் இருக்கிற விக்கு எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. அதை பார்த்ததுமே இவங்க மூணு பேரும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் மகா அர்ச்சனாவும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. கொஞ்சம் திரும்பி பாருங்க அப்படின்னு சத்யா பிரியா அஞ்சலி கிட்ட சொல்ல மூணு பேரும் அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. அர்ச்சனா மகா எல்லாரும் ஃபேமிலியோட அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. இவங்களை பார்த்ததும் மூணு பேரும் அப்படியே பயந்து நடுங்கி நின்றுட்டு இருக்காங்க. அதோட எபிசோட முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.